பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான வணக்கங்கள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து மூன்று. மாரிமலை முழஞ்சில் மன்னிக்கிட துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தேவிழித்து, மாரிமலை முழஞ்சில் மன்னிக்கிட துறங்கும் சிறிய சிங்கம் அறிவுற்று தேவிழித்து, வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு, மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு, போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன், போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தரளி கோப்புடைய, கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய, சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம், சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம், ஆராய்ந்து அருளிலோர் எம்பாவாய், ஆராய்ந்து அருளிலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: மழைக்காலத்தில் மலையிலுள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாற்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயாம்பு நிறத்துடைய கண்ணனே, காயாம்பு நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீர நடைபோட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளைக் கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டுகிறோம். இப்பாடலின் விளக்கம் என்னவென்றால், எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டுமென்ற விதியிருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குலப் பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள். அவர்கள் கேட்டது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்துவிட்டால் சோறெதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பமல்லவா கிடைக்கும். அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குலப் பெண்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனையே உருக வைத்த திருப்பாடல்களை நமக்கு கொடுத்த ஸ்ரீ மாணிக்கவாசக நாயனார் அருளிய திருப்பள்ளி எழுச்சிப்பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகைகளில் ஒளி உதயத்து ஓவின தாரகைகளில் ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு, ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர்ச்செழிகளள் தாளினை காட்டாய், தேவனர்ச்செறிகளள் தாளினை காட்டாய். திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்களியாய், யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன. குருகுப் பறவைகளும் கிரீச்சிடுகின்றன. சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கிறது. நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். எனக்கு நீ உன் திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தருபவனே, எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்கவாசகர். இப்பாடல் உணர்த்தும் விளக்கம் என்னவென்றால், அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடு கிடையாது. பேசிக்கொண்டே இறைவனை வணங்குவது, கோயிலுக்குள் உலக விஷயங்களை அலசுவது போன்றவை நிச்சயம் பலன் தராது. அங்கே திரை இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரித்திரத்தை மனதில் நினைத்து வழிபட்டால்தான் பலனுண்டு என்பதே இப்பாடலின் உட்கருத்தாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, தமிழாசிரியர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டம். நன்றி, வணக்கம்.